நீங்க இந்த அம்மி விழுங்குன பூதம் போல நிக்காம நான் கேட்டது என்ன பதில் அதை சொல்லுங்க. உனக்கு கொஞ்சம் மங்கள மனசாட்சின்னு ஒரு சாதனை உண்டட்டி, அப்படி உண்டு நான் இப்படி எல்லாம் சொல்லுவியா? மனசாட்சி மாங்காய் தோலி. நீங்க இந்த பழைய கிழவிகளை போல இந்த பஞ்சம் குத்தாம இப்ப பார்த்த சம்மந்தத்தை பேசி முடிச்சுதாருங்க. எனக்கு வாழ்க்கை நான் தான் பாத்துக்கிறேன். நல்ல வசதியான இடம், வீடு இருக்கு, கார் இருக்கு. இனி இதே போல சம்மந்தம் எனக்கு கிடைச்சவே செய்யாது. எனக்கு இது போதும். அண்ணன் சொல்லி எல்லாம் பேசி முடிச்ச சொல்லுங்க. நீ தெரிஞ்சுதானே பேசிய. மூத்தவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆகல, அவளுக்கு கல்யாணத்தை வாங்கின கடமை இனியும் தீரையில. பொண்ணுன்னு 32 வயசாச்சு. 15 வயசுலேருந்து அவன் வீட்டுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எப்படியோ ஒருத்தி இறக்கி விட்டுட்டான். இனி முதல்ல அவனு ஒண்ணு பார்ப்பான். ஆனா 22 வயசு தானே ஆகுது, இப்ப தானே படிச்சு முடிஞ்சு. முதல்ல ஒரு வேலையை போ, ஒரு 2 வருஷம் கழிஞ்சு உனக்கு பார்க்கல. அது ஒன்றும் முடியாது. அது வரை அவங்க வீட்டுல வெயிட் பண்ண ஒன்றும் செய்ய மாட்டேன். எனக்கு இந்த கல்யாணம் நடக்கலன்னு நான் ஃபேன்ல கட்டி தூக்கி சாவுவேன்.
ஏன் அங்கேயே பார்த்துட்டு நிற்குதியே?
இல்ல முன்ன மாமனார் தொங்கச்சி இப்போ ஒரு சம்மந்தம் கொண்டு வந்திருந்தில்ல.
ஆமாம்,
தொங்கச்சி அவன் தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்கியா, இல்லைன்னா ஃபேன்ல கட்டி தூக்கி சாவுவேன்னு சொல்லிட்டு இருக்கியா.
நமக்கு அதெல்லாம் முடியுமாம்மா? அவிய பெரிய இடம், அவிய கேட்கல நம்ம கொடுக்க முடியுமா? ஏற்கனவே மூத்தவள கல்யாணத்துக்கு வாங்கின கடத்துல பாதி கடன் கூட தீருது. அதுக்கிட்ட இவ்வளோ தொடங்கினா எப்படி அம்மா?
எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம் முன்ன, அவ கேட்கல. இனி எக்குதப்பா என்ன செய்துட்டாளுங்க, நமக்கு இல்லை நானா கேட்டு.
நான் அதுக்கு அவள்கிட்ட சொல்லி பாக்கேன், நான் சொன்னா அவ கேட்பா. நான் கோவ மாட்டேன் இருக்கே. அண்ணனுக்கு நிலைமை தான் உனக்கு தெரியும் இல்லை. அவளை கட்டி கொடுத்த கடமை இன்னும் தீரையில. அதுக்கிட்ட நீயும் இப்படி அடம் பிடிச்ச எப்படி? அண்ணனை கல்யாணம் பண்ணி வச்ச மாட்டேன்னு சொல்லி ஒரு 2 வருஷம் பொறுத்து அவளை கட்டி கொடுத்த கடன் ஒன்று தீரட்டும். அதுக்கப்புறம் நல்ல சம்மந்தா பார்த்து ஒன்று கட்டி கொடுக்கல.
ஏன்னா இந்த கல்யாணம் தான் வேணும். இந்த கல்யாணம் நடக்காட்ட நான் இந்த ஃபேன்ல கட்டி தூக்கி சாவுவேன். கட்டி தூக்கி சாவிட்டு ஒரு வெண்ண உடஞ்சு நாங்களுங்கிற நிம்மதியா இருப்பான். இனி ஒன்னையும் கட்டி கொடுத்துட்டு உள்ள கடத்தோட எல்லாம் உண்டாக்கி வச்சுட்டு என்ன கிட்டி இந்த கடத்தோட எல்லாம் தீர்த்துட்டு அவன் பெண்ணு கட்டுவான். அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? அவனுக்கு கல்யாணம் கழிஞ்ச பிறகு ஒரே பாக்கல.
நீங்க சும்மா இருங்கம்மா, எரிய தீயில எண்ணெய் வாரி ஊற்றியது. சரி, நான் அதுக்கு வாங்க ஒன்று பேசி பாக்கி.
ஏன் மோனே நீ இப்படி சொல்லிட்டு வந்துட்ட? ஒரு அடியை கொடுத்து முடியாதுன்னு சொல்லாம.
அப்போ ஆசைப்பட்டா நமக்கு என்னம்மா செய்யாது? இனிப்பு நம்ம முடியாதுன்னு சொல்லி அவ ஏதாச்சும் எதிர்ட்டான்னு சொல்லி நமக்கு இல்லை நானே கேடு.
அதுக்குன்னு அவ்வளவு காரியத்தை பார்த்துட்டு இருந்தா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா மோனே?
முதல்ல அவ்வளோ காரியம் முடியட்டாம்மா. ஏன்னா அதெல்லாம் என்ன எழுதி அதான் நடக்கும். சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க, அண்ணன் அங்கேயாக பேச வரான்னு ஒரு 50 பவுனு கேளுங்க. 50 பவுனு கேட்டாதான் ஒரு 40 பவுனுங்களும் கிடைச்சான். மாமிகிட்ட சொல்லி கரெக்டா கேட்டு வாங்க சொல்லுங்க. மாப்பிள்ளை சேர்ந்து பேசினேன் 40க்கு உள்ள பேசாதுங்க, 40க்கு வெளியில பேசுங்க. 9 பவுனங்களும் கேளுங்க. அப்பதான் 7 பவுனங்களும் தருவேன். 7 பவுன் கேட்டா 5 தான் தருவேன். அடுத்தது கல்யாணத்தை நல்ல ஒரு மண்டபத்துல எடுக்க சொல்லுங்க. இல்லைன்னா கிட்ட ஒரு பாட்ட மண்டபம் இருக்கு, அதுல எடுத்துருவேன். கரெக்டா பேசிடுங்க. இறுக்கி பிடிச்சா நீங்க என்னெல்லாம் கேட்டாலும் எல்லாம் தருவேன். சரியா சரி போன வச்சு நான் சொன்னேன் சரிதானுங்க. என்ன போன காரியம் என்ன ஆச்சு மோன?
அவிய 50 பவுன் வேணாம்னு சொல்லிட்டு இருக்குங்கம்மா.
50 பவுனாவது அப்படி கொடுக்க முடியும்? நம்ம மூத்தவளு 15 பவுன் எல்லாம் கொடுத்தான்.
சொல்லி பார்த்தாச்சம்மா, அவிய கேட்கல.
மாமி அவிய மோளுக்கு 100 பவுன் போட்டு கட்டி கொடுத்தவி 50 பவுன் சம்மதிச்சணுமா என்னதான்? நான் வேணுமே பேசி பாக்கி எப்படி 40 பவுனங்களும் கொடுக்க வேண்டியது வேற. நான் சொன்னா மாமி கேப்புனா. எனக்கு என்னதான் இவதான் இடையில கடந்து குழப்பிட்டு இருக்கேன்னு தோணுது.
நீங்க சும்மா இருங்கம்மா, அவ இது குழப்ப வர அவ்வளவு நம்ம வீட்டோட நிலைமை தெரியும் இல்லை.
அவ்வளவுதானே நம்ம வீட்டில் உள்ள நிலைமை தானே தெரியும் தெரியும். உனக்கு 2 தொங்கச்செருமாரெல்லாம் உனக்கு வாயில மண்ணை வரிக்கிட்டு போறதுதான். என்னத்தா உனக்கு 40 பவுனு தாரான்னு அது அப்படி சரியாவும்? எனக்கு 15 பவுனு உன் 40 பவுனு நான் விட மாட்டேன். அது உனக்கு கேட்டு வாங்க தெரியுது. என்ன பங்க நான் கரெக்டா கேட்டு வாங்கிட்டேன். ஓ எனக்கு நெத்தியில இழிச்சா எழுதி ஒட்டியா வச்சிருக்கு அண்ணா.
என்ன?
எனக்கு 15 பவுன் தந்து அவ்வளவு 40 பவுன் குடிக்க அது அப்படி சரியாவா?
நான் ஏற்கனவே தலைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கேன், நீ கொஞ்சம் கூட பைத்தியத்தை உண்டாக்காத.
எனக்கு அதை அறிய வேண்டிய ஒரு தேவையில்லை. ஏன்னா 25 பவுன் கூட வேணாம். எனக்கு தர வேண்டிய தரையில்லைன்னா நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்.
இதை நான் வச்சுட்டா தெரியல, இதே நான் எப்படி சமாளிச்சேன்னு தெரியாம இருக்கேன்.
நீ நடிச்ச ஒன்றும் செய்யண்டா, ஒனேட்டா உண்டு. எனக்கு தர வேண்டிய தரையிலன்னா நான் கட்டி தூச்சாவும். நீ எப்படி கல்யாணத்தை அடிக்கேன்னு பார்ப்போம்.
2 நாளையில கல்யாணம். ஏன் மோனே இங்க வந்திருக்க?
அது நகை ஒன்றும் தேவையில்லைம்மா.
அது 40 பவுன் வாங்கி வச்சிருந்தா இல்ல மோனே?
அதில் மூத்த வந்து ஒப்பாரி வச்சு 10 பவுன் வாங்கிட்டு போயிட்டேன்.
நீ எதுக்கு மோனே அவளுக்கு எடுத்து கொடுத்த?
நான் என்ன மச்சி, கையில் வச குப்பியம் கொண்டு வச்சுட்டு நிற்க தரேஞ்சில் என்ன இப்போ குடிப்பேன், இனி கொடுக்காம குடிச்செறிஞ்சது 2 நாளில் கல்யாணம் என்ன செய்யுது?
நீ அவளுக்கு மாப்பிள்ளைகிட்ட செல்ல வேண்டியதானே மோனே?
எத்தனை தடவை ஃபோன் பண்ணி பார்த்தா என்ன தெரியுமாம்மா, அவர் ஃபோன் எடுக்க செய்யலை.
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி தான் செய்யாலோ இல்லை, இப்ப என்ன செய்யாது?
எனக்கு அதான் ஒன்றும் ஓடலை. நீங்கள் ஒன்று செய்யுங்க, வீட்டு பத்திரத்தை எடுத்து வைங்க, அதை வச்சு வட்டி பணம் வாங்கிட்டு வரேன்.
எல்லாரும் பிளான் பண்ணி ஒன்ன பிச்சை சட்டி எடுக்க வச்சு போட்டாலோ இல்லை, கடைசி இந்த ஒரு வீடா இருந்து அதுவும் போச்சா? விழிச்சு எடுத்துட்டு எல்லாரும் உம்முன்னு இருந்தா எப்படி? காரியத்தை சொல்லுங்க. அதுதான் மூளை அண்ணன் ஒரு கல்யாணம் ரெடி ஆகிடுது. பெரிய காரியம் இல்லை. இன்னும் எப்படியும் 10-40 வயசு கிட்டோடி ஆக இல்லை. இவனுக்கு இப்பவும் பெண்ணு கொடுக்க ஆள் இருக்கா? இந்த வயசுல இவன் பெண்ணு கட்டி என்ன செய்ய போறானா? அது ரெண்டாம் தரம் மோள. எது ரெண்டாம் தரமா? எங்களை கல்யாணத்தோட விழிச்சிட்டாருங்க பரியட்டு. அது டைவர்ஸ் ஆனது, ஒரு பிள்ளையும் உண்டு. கோல் அடிச்சில்ல, பசுவும் கண்ணுக்குட்டிய மாட்டில ஓட்டிட்டு வர்றேன். 40 வயசுக்கு மேல கல்யாணம், இது இவனு தேவைதானே? சரி, எங்களை எதுக்கு விழிச்சு எதை சொல்லுங்க. அதுதான் மோள, பெண்ணு வீட்டுல இருந்து ஒன்றும் கிட்டாது. அதுக்கு நமக்கு ஒரு 5 பவுனுங்கிற தாலி எடுக்கண்டாமா? எடுங்க, நாங்களே எடுக்கண்டான்னு சொன்னா. அதான் மோள, கையில பணம் ஒன்றும் இல்லை. நீங்க 2 பவுன் வச்சு தந்தீங்களங்கி. ஓ, இது நல்லா இருக்கு. தந்ததை கேக்குதே இல்லை. அங்க மாமி மக்களுக்கு 100 100 பவுன் போட்டு கட்டி கொடுத்தவியல். அங்க மருமோ 40 பவுன் போட்டுட்டு போனா அங்க என்ன ஒரு மரியாதை இல்லை. இனி அதுலயே 2 பவுன் இவனே கொடுத்துட்டு என்ன வீட்டுல இருந்து விரட்டி விடாக்கா? பிள்ளை மாமியிட்ட கொடுத்துட்டா வந்தேன். பிள்ளை என்ன தேட நான் போடுறேன். என்ன என்ன பார்த்துட்டு ஒரு காரியம் இல்லை. ஏன்னா ஒருபாடு தந்து கிழிச்சு தள்ளிட்டே இல்லை. என்னட்ட ஒண்ணும் இல்லை. அவியல வேலை இல்லாம நாங்க சாப்பாடு வழி இல்லாம இருக்கேன். சரி நான் போறேன். என்ன பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆச்சு. போங்கட்டி போங்க, இல்லைன்னு சொன்னா உங்க வாயில புழுத்து போவண்டி. அண்ணா அண்ணான்னு விழிச்சிட்டு அவனை குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டு நீங்க எல்லாம் பேச்சே இல்லாட்டி நீங்க எல்லாம் நல்லா இருப்பியாளட்டி. இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லி ஒண்ணும் இல்லாத போறதான். அப்பமே நான் உன்ட சென்னையில இவ்வளோ நம்பாத, இப்ப தெரியுது அவ்வளோ போனா இவ்வளவு நல்லா இருப்பாளோ, நொசமா போவாளோ. ஏன் மோன நீ அழிய? தங்கத்துல கட்டினாதான் தாலியா? மனசு இருந்தா மஞ்ச கயறு போத மோன, நீ நல்லா இருப்ப.